பசுமை பூமி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பசுமை பூமியில ஹைபிரிட் நாவல், அதாவது ஜம்போ நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நாவல் நார்மலாக பார்த்தீங்கன்னா சீசனல் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாவல் பழம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அந்த சீசன் வர வரை நம்ம ஆனால் ஜம்போ நாவல் அப்படி இல்லைங்க, எல்லா சீசன்லேயும் தகுந்து காய்க்கக்கூடிய தன்மையுடையது. நான் வேணா உங்களுக்கு இப்போ ஒரு பழத்தை பறித்து காட்டுறேன், இதில் எவ்வளோ ஃப்ளெஷ் இருக்குன்னு பாருங்க. நாவல் செடி வாங்கி நட்டு அது காய்ப்பு வர வரை நீங்கள் காத்துட்டு இருக்க வேண்டியதில்லை. ஆல்ரெடி காய்ப்பு வந்த செடி நம்ம பசுமை பூமியில் அவைலபிளாக இருக்குது. நாவலில் நாட்டு நாவல் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது என்ன ஜம்போ நாவல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஜம்போ நாவல்ன்றது இந்த வெரைட்டியோட நேம். அதாவது அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த பழத்தோட சைஸை பாருங்க. ஒரு பழம் கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம நர்சரியில் 1.5 வருஷ கன்று பாருங்க, காயோட சேல் பண்ணுறோம். இந்த மாதிரி உங்களுக்கும் செடியிலே காய்ச்சிருக்க மாதிரி கன்று வேணுமா? அப்போ நம்ம பசுமை பூமிக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இதை நேரில் தான் வந்து எடுக்கணும்னு இல்லைங்க, கொரியர் மூலமாகவும் நாங்கள் அனுப்பி வைப்போம்.